எந்த வார்த்தைகளால் நீங்கள் அல்லாஹு தஆலாவின் பெருமைகளை கூறுவீர்களோ அவற்றில் சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு என்ற வார்த்தைகளும் உள்ளன. இந்த வார்த்தைகள் அர்ஷின் நான்கு புறங்களிலும் சுற்றி கொண்டே இருக்கின்றன. அவற்றின் ஓசை தேனீக்களின் ரீங்காரத்தை போன்றிருக்கும். இந்த கலிமாக்கள் தன்னை ஓதி வருவோரை பற்றி அல்லாஹு தஆலாவின் சமூகத்தில் நினைவு கூறுகின்றன. அல்லாஹு தஆலாவின் சமூகத்தில் எந்த நேரமும் உங்களை பற்றி ஒருவர் நினைவு கூறுவதை நீங்கள் விரும்பவில்லையா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜரத் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்னு மாஜா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், இது பொதுவாகவே எல்லா கலிமாக்களையும் உள்ளடக்கியது சகோதரர்களே. சுபஹான் அல்லாஹ் என்ற வார்த்தை, அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை, அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை, இது எல்லாத்தையும் சேர்த்தது உள்ளடக்கி இருக்கிறதுனால தான் சொர்க்கத்தின் ஒரு மிகச்சிறந்த சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்கத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இடத்திலே சுற்றி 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 வந்து இந்த சம்பந்தப்பட்டவனை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பெரிய பெருமை தெரியுமா அது? நம்ம வாசிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு, கேட்கறதுக்கும் சாதாரணமா இருக்கு அப்படின்ற மாதிரி. அல்லாஹ்விடத்துல திரும்ப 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 ஒண்ணு ஞாபகப்படுத்துதுன்னா நம்ம வாழ்க்கையில ரப்புல் ஆலமீனை பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழலே ஏற்படாது. ஏன்னா இவர் வந்து சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பரை பற்றி பிடிச்சதுனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் இவரை பற்றி பிடித்துக் கொள்கிறார். அவர் வாழ்க்கையில கவலைப்பட தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை, துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படலையே என்ற அந்த ஒரு சூழலுக்கும் ஆளாக தேவையில்லை. இந்த ஒரு ஒற்றை களிமா போதும். அதனால அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து மூன்றாம் களிமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அதுக்கு பெயர் வச்சாங்க. எல்லாமே ஹதீஸ்ல உள்ள கலிமாக்கள் தான். ஆனா அந்த மூன்றாம் கலிமான்னு சொல்லி மிக முக்கியமானதாக அந்த காலத்துல நம்ம எல்லாம் என்ன செஞ்சிருப்போம், உஸ்தாத்மார்கள்ட்ட ஓதிருப்போம். இதுதான் சகோதரர்களே, அல்லாஹ்விடத்துல நான் சொல்லுவேன், ரப்புல் ஆலமீன் இடத்துல சொர்க்கத்தை விட இது சிறந்தது அப்படின்லாம் சொல்லுவேன் நான். ஏன்னா ரப்புல் ஆலமீன் இடத்துல தொடர்ந்து நினைவு கூறிக்கிட்டே இருக்குது ஒண்ணு. கடைசியில மௌத்தாக்கூடிய நேரத்திலையும் அது என்ன செய்யும், இப்படிதானே நினைவு கூறும். வாயில களிமாவை கொடுத்துட்டு மற்ற இதை ஞாபகம் வச்சிடாத, துனியாவை பற்றி எந்த கவலையும் பயத்தையும் கொடுத்துடாத, அவனுக்கு களிமாவை கொடுத்துருன்னு சொல்லி அது போய் சொல்லுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் களிமாவை கொடுத்துட்றான். எவ்வளவு பெரிய பாக்கியதை. கண்ணியத்திற்குரிய மறைந்த மௌலானா தர்வேஸ் ஹசரத் அவங்களுடைய நெருக்கமான ஒரு வட்டாரத்துல கேட்கும்போது கடைசியில் அது களிமாவை சொல்லி தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அடுத்து எந்த பேச்சையும் பேசல, சைக்கினியா தான் காட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டது. அப்ப அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு வந்து ஒரு பெரிய அர்த்தத்தை கடைசி முடிவு கொடுத்துச்சு பாரு. எவ்வளவு பெரிய பாக்கியதை, எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களையும் என்னையும் இது போன்ற அற்புதமான வாழ்க்கையினுடைய பிடிமானங்களை பற்றி பிடித்து உயர் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹ்.